வணக்கம். Aayesha செய்திக்காக நான் உங்கள் ஆனந்தன். ஒரு புறம் அரசு உதவி பெறும் தொடக்க மற்றும் நடுநிலைப்பள்ளி உபரி ஆசிரியர்களுக்கு கலந்தாய்வு இணைய வழியில் நடைபெறும் என்று தொடக்கக்கல்வி இயக்குனர் உத்தரவு ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்ன நடக்குது பாருங்கள். அதாவது கொல்லைப்புறம், பின்புறம், அப்புறம் இந்த வழியாக வரவங்க அப்படின்ற மாதிரி ஒரு கேட்டகரிக்கு பாருங்கள். ஆசிரியர் தேவை. அரசு உதவி பெறும் பள்ளியில் நிரந்தர பணியிடம் பட்டதாரி ஆசிரியர் கணிதம், ஆண்கள் பெண்கள், கல்வி தகுதி BSc BEd, MSc BEd with TET. விண்ணப்பிக்க கடைசி நாள் 29/6/2024. இது எதுக்கு? ஜூன் 23. இன்னைக்கு இது ஜூன் 23. இவங்க கேட்குற நாள் பார்த்தீங்கன்னா 29/6. இதுதான் ஆசிரியர் தேவை. தூய மரியன்னை மேல்நிலைப்பள்ளி, மதுரை 6,25,001 போட்டாங்க. அரசு மானியம் பெறும் நிரந்தர பணியிடம். பட்டதாரி ஆசிரியர் கணிதம் 1, ஆண்கள் பெண்கள் கொடுத்துட்டாங்க. யார் வேணாலும் போடலாமா? இது பாருங்களேன். நிரப்பப்பட்ட விண்ணப்ப படிவங்கள் அசல் ஒருங்கிணைப்பாளருக்கும் அதன் பிரதியினை தாளாளருக்கும் 29/6/2003 கிடைக்குமாறு அஞ்சல் வழியாக அனுப்பவும். ஒருங்கிணைப்பாளர் முகவரி, ஓகே, ரெவரண்ட் பிரான்சிஸ் கோஆர்டினேட்டர், அப்போ Saint Mary's Higher Secondary School, post box number 56, Madurai. தாளாளர் அதே மாதிரி Reverend brother correspondent, Saint Mary's Higher Secondary School. ஐயோ எப்பா, என்னத்தை சொல்கிறது? முதல்ல அரசு வந்து அரசு உதவி பெறும் பள்ளிகள், அதுவும் நிதி உதவி பெறும் பள்ளிகளில் நியமனங்களை நிறுத்தணும். இந்த நியமனங்களை நிறுத்திட்ட பிறகு நீங்கள் பணி நிறுவல் பண்ணுங்கள். அரசு உதவி பெறும் பள்ளிகள்லேயே ஏகப்பட்ட காலி பணியிடங்கள் இதெல்லாம் இருக்குது. இப்படி இருக்கும் பொழுது அங்கே பணி நிறுவல் பண்ணுற நேரத்தில் இது எதுக்கு ஃபாஸ்ட்டாக பட்டதாரி ஆசிரியர் கணிதம் வந்து எடுக்கிறாங்க? இப்போது பணி நிறுவல் பண்ணுறதுக்குள்ளேயே நியமனம் பண்ணிட்டா இப்போ என்ன பண்ணுவாங்க? மாற்று பணின்னு சொல்லி அரசு பள்ளிக்குள்ளே அனுப்புவீங்க. உண்மையிலே வந்து 2013லேருந்து இப்போ 23 வரையும் டெட் எக்ஸாமில் பாஸ் ஆன கேண்டிடேட்ஸ் எத்தனையோ பேர் இருக்காங்க. 3 4 தடவைக்கு மேலே பாஸ் ஆன கேண்டிடேட்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. அப்புறம் நியமன தேர்வில் பாஸ் ஆன கேண்டிடேட்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. இவங்க எல்லாம் வந்து ஃபில் பண்ணுறதை விட்டுட்டு நீங்கள் அரசு உதவி பெறும் பள்ளியிலேருந்து எடுத்துன்னு வந்து மாற்றுப் பணின்னு கொடுக்குறீங்க. நீங்கள் மாற்றுப் பணி கொடுக்குற நேரத்தில் இங்கே பாருங்கள், இந்த வேலையை பார்த்துன்னு இருக்காங்க.